Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம குஜராத்தில் தான் இருக்கோம். நேற்றுக்கு கங்கேஸ்வர் முடிச்சுட்டு கிர் போகலான்னு வந்தேன். கிரில் வந்து மன்சூன்னால் அலோடு இல்லை. அதனால் கவலியா பார்க்குன்னு ஒரு பார்க் இருக்குது, அங்கேயும் போயிட்டு நம்ம அனிமல்ஸ்லாம் ஸ்பாட் பண்ணலாம். அங்கே எனக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ நம்ம பெட்ரோல் பம்பில் தான் ஸ்டே பண்ணி குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நிற்கும். இனி வந்து எங்கே போகலான்னா சோம்நாத் தான் போகிறேன். நேற்றுக்கு கங்கேஸ்வர்லேருந்தே நேராக போயிருக்கலாம். ஆனால் வந்து கிர் போகலான்னு வந்தேன். கிர் வந்து மன்சூன் டைமில் கோ க்ளோஸாக ஜூன் டு செப்டம்பர் அக்டோபரில் தான் இனி ஓப்பன் பண்ணுவாங்களாம். அது வேறு க்ளோஸ்னால இப்போ ஓப்பன் இல்லை. ஏதோ சிம்பிளாக உள்ள ரைடு தான் இருக்குது. அதே மாதிரி வெனஸ்டேவும் அந்த ஏதோ ரைடெலாம் க்ளோஸு இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் கிர் போகும்போது ஒரு ஃபேமிலியாக போங்க, ஒரு அஞ்சு டு ஆறு பேர் போங்க. அப்போந்தான் ரேட்டு கட்டுப்படி ஆகும். ஸோ அதெல்லாம் நிறைய இருக்குது, அதனால பார்த்து போங்க. நம்ம இப்போ சோம்நாத் தான் கிளம்புறோம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நம்ம இப்போ வந்து குஜராத்தில் தான் இருக்கோம். அப்படியே பெட்ரோல் பம்ப்லேருந்து வெளியில் வந்தோடனே இந்த மாதிரி வண்டி இருந்துச்சு. இது வந்து என்னென்னா ராயல் என்ஃபீல்டு தான், டீசலில் ஓட்டுற வண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் உள்ள வண்டியாம். இது வந்து மைலேஜ் வந்து நாற்பது வரைக்கும் தருமா. அதே மாதிரி ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா அப்படின்னு சொன்னாங்க. குஜராத் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி நிறைய பார்க்கலாம். இந்த வண்டி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கிரவுண்ட் கிரவுண்ட்லேருந்து எப்படி எவ்வளோ ஹைட்டுக்கு தூக்கி வச்சு ஆட்களும் இதில் ஏற்றிட்டு போகிறாங்க. அதே மாதிரி லக்கேஜும் இதில் கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த ஒரு வண்டி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம்.
Guys, time ten twenty five ஆகுது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சோம்நாத் தான் போயிட்டுருக்கோம். இதுவும் பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் இதுவும் ஒரு ஜோதிலிங்கம். நம்ம இந்த ஒரு ட்ரிப்பில் நாலாவது ஜோதிலிங்கம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம், போயிட்டுருக்கோம். சோம்நாத் அது ஒரு பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் இதுவும் ஒன்று. இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். ஸோ பன்னெண்டில் நாலாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ண போகிறோம். வேறு மாதிரி இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்கே போனோன்னா பீமாசங்கர் போனோம், அப்புறம் ட்ரைம்பகேஸ்வர் போனோம், அப்புறம் கிருஷ்ணேஸ்வர் வந்தோம், இப்போ சோம்நாத் வந்திருக்கோம். இது நமக்கு வந்து நாலாவது ஜோதிலிங்கம் போயிட்டுருக்கோம். வாங்க கைஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ், அப்படியே ஒரு ஹோட்டலில் சாப்பிட வந்தோம். ஆலு பரோட்டா தான் ஆர்டர் பண்ணோம். ஒரு நாலு பீஸாக இருக்குது. இது எண்பது ரூபா. அதே மாதிரி ஒரு தோசை வந்து மசாலா தோசை நூறுரூவா. அதே மாதிரி இந்த ஆலு பரோட்டாவுக்கு வந்து ஊறுகாய் மாதிரி தந்திருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம சோம்நாத் வந்துட்டோம். இங்கே வந்து வெளியில் ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கேயும் பயங்கர செக்யூரிட்டிலாம் பயங்கரமாக இருக்குது. செருப்பு வைக்கிறதுக்கு ஒரு இடம்.
பேக் உள்ள அலோடு கிடையாது, ஃபோன் உள்ள அலோ அலோடு கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே நம்ம போயிட்டு ஒன்றா பார்க்கலாம். சோம்நாத் வந்துட்டோம். இங்கே பேகு, ஃபோன் இந்த மாதிரி இதெல்லாம் அலோடு கிடையாது. கோயில் என்ட்ரி இங்கே வந்து இங்கே இருக்குது. செருப்பெல்லாம் இங்கே போட்டுக்கலாம். அதே மாதிரி பேக்கெல்லாம் இங்கே வச்சுட்டு போகலாம். இங்கே வந்து நம்ம பேகு, ஃபோனு அதெல்லாம் ஃபுல்லாக இங்கே வெளியிலே தான் வச்சுட்டு போகணும். உள்ளே எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ நம்ம அப்படியே இங்கே தான் வச்சுட்டு போக போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இதான் கைஸ் சோம்நாத் டெம்பிள். நம்ம நாலா ஜோதிலிங்கம் இந்த டெம்பிளை கம்ப்ளீட் இந்த ட்ரிப்பில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஃபோன் வந்து இது வரைக்கும் தான் கொண்டு வர முடியும். உள்ளே வந்து ஃபோன் அலோடு கிடையாது, பேக் அலோடு கிடையாது, எதுவுமே அலோடு கிடையாது. நம்ம அப்படியே சுற்றி போயிட்டு திருப்பி இந்த இந்த இங்கே இவ்வளோ தூரம் வந்து திருப்பி வந்து பார்த்துட்டு போய்க்கலாம். ஃபோட்டோ எதாவது எடுத்துகிட்டு போனால் போய்க்கலாம், அவ்வளோதான். உள்ளே போனோன்னா சிவலிங்கம் வச்சுருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு நாலு அடி அஞ்சு அடிக்கு இருந்துச்சு. செம்மையாக இருந்து, கூட்டம் இல்லாமல் இருந்து, பயங்கரமாக இருந்து, ஃப்ரீயாக இருந்து. மேலே போனீங்கன்னா அங்கே வந்து கும்பம் கும்பம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அந்த மேலே ஃபுல்லாகவே இதில் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க கும்பம். சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ் கோயில். ஆனால் ஆர்கிடெக்சர் பயங்கரமாக இருந்துச்சு. பின்னாடி போனீங்கன்னா கடல், அப்படியே சாமியை சுற்றி வரலாம். சூப்பராக இருக்குது. அதுக்கு அப்படியே பின்னாடி வந்து வாக்கிங் மாதிரி வச்சுருக்காங்க, அதுலேயும் கூட நடந்து போய்க்கலாம். ஸோ கோயில் சூப்பராக இருக்குது, அமைதியாக இருந்துச்சு. அப்படி நீட்டாக பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னா இவங்கள்ட்ட வந்து கேட்டிங்கன்னா அவங்க எடுத்து தருவாங்க. இங்கே நிறைய பேர் நிற்பாங்க. அதுக்கு உள்ளேருந்து வரும்போதே நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இதாங்க சோம்நாத் டெம்பிள். நம்ம நாலாவது ஜோதிலிங்கமாக இந்த ட்ரிப்பில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ வேறு மாதிரி இருந்து. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே கோயிலை வந்து பக்கத்தில் போய் பார்க்கணுன்னா இந்த சைடில் பீச் இருக்குது. பீச்லேருந்து அப்படியே இந்த பக்கம் ஒரு பாதை மாதிரி போட்டிருக்காங்க. இதில் போனீங்கன்னா அப்படியே போய் பார்க்கலாம். அங்கே வந்து கேமல் சஃபாரியும் வச்சுருக்காங்க. இப்படி சுற்றி இந்த மாதிரி வே போட்டிருக்காங்க. இந்த வழியாக அப்படி நடந்து போனீங்கன்னா அப்படியே சுற்றி கோபுரம் பேக் சைடு வந்து பார்க்கலாம். இந்த பார்க்கிங்லேருந்து அப்படியே அந்த பீச்சு பக்கம் போயிட்டு அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா போகலாம். ஸோ நம்ம வந்து நீ நாகேஸ்வரம் அது ஒரு ஜோதிலிங்கம், துவாரகா அங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. அங்கே தான் இனி போகணும். இன்றைக்கி எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போக பார்க்கணும். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே சோம்நாத் முடிச்சுட்டு துவாரகா தான் போயிட்டுருக்கோம். அங்கேருந்து இரநூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. இன்றைக்கி போக முடியாது, அதனால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போக வேண்டியதான். இன்னும் இரநூத்தி இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. வெயில் இன்றைக்கி வந்து வெயில் ரொம்ப மண்டையை பொளக்குது. ஆனால் வந்து கிளைமேட் நார்மலாக தான் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் வெசருக்கு நல்ல. ஸோ இன்னும் இரநூத்தி இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. துவாரகா தான் போகிறோம்.
அது ஒரு கிருஷ்ணர் கோயில். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு எல்லாம் டம் டிம்னு அடித்து கொட்டை அடிச்சுட்டு விநாயகர் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். வேறு லெவல். இப்போ நம்ம குஜராத்தில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படியே வந்தீங்கன்னா கடற்கரை. அப்படியே நம்ம லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கடல் தான் இருக்குது. இன்னும் நமக்கு வந்து நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் இருக்குது துவாரகா போகிறதுக்கு. சரியான வெயில் அடிக்குது. இனிமேலேருந்து வெயில் தான் அடிக்கும்னு நினைக்கேன். இன்னைக்கு பெருசாக காலையில் லைட்டாக மழை பெஞ்சு அதுக்கப்புறம் வந்து மழையே பெய்யலை. ஃபுல்லாக வெயில் தான் அடிக்கி பாடியை ஒரு மாதிரி டீஹைட்ரேட் ஆகுற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா கடல் தான் சூப்பராக இருக்குது. துவாரகா போகிற வழியில் ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் பின்னாடி இருக்கும். ஸோ வாங்க அப்படியே உங்களுக்கு கடல் வியூ காட்டுறேன் பாருங்கள். அப்படியே ஹைவேல போயிட்டுருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கடல் வியூ சூப்பராக இருக்குது. அங்கே குட்டி குட்டி கடையெல்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கடல் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. மீதி எல்லா இடமும் ஒரு மாதிரி கலங்கி தான் இருந்துச்சு. ஸோ இன்னும் நமக்கு ஒரு நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் நாற்பத்தி மூணு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரே ஹைவேல தான் போய் எண்பத்தி ஏழு கிலோமீட்ரு. இன்னும் நமக்கு ஒரு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இந்த ஒரு ஹைவேல போவோம். சூப்பராக இருக்குது. நாக்கு ஒரு மாதிரி உப்பு உப்பு தன்மையாக இருக்குது, என்னன்னு தெரில. இந்த தண்ணி இங்கே உள்ள தண்ணி குடிச்சு குடிச்சு அப்படி இருக்கா? வெளியில் தண்ணி வாங்கவே இல்லை இது வரைக்கும். இந்த பம்பில் உள்ள தண்ணி, அங்கங்கே ஹோட்டலில் உள்ள தண்ணி ஜக்கில் வச்சுருப்பாங்களா, அதை தான் குடிச்சு குடிச்சு அப்படியே போயிட்டுருக்கேன். நாக்கு மட்டும் ஒரு மாதிரி உப்பு சுவையாக இருக்குது, என்னன்னு தெரில, பார்க்கணும். ஸோ ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டேன் இங்கே. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே துவாரகா போகிற வழியில் ஒரு கோயில் பார்த்தேன். இது வந்து அந்த ஆற்று தண்ணி அப்படியே வருது. அப்படியே இங்கே பாருங்க கடல், கடலுக்கு நடுவில் ஒரு சிவலிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க. எவ்வளோ கோயில் வச்சுருக்காங்க தெரியுமா குஜராத்தில்? ஏகப்பட்ட கோயில் இருக்குது. வர வழியை ஃபுல்லாக கோயில், நிறைய கோயில் இருக்குது. இந்த ஒரு கோயிலை வர வழியை பார்த்தேன் எப்படி நிற்கிது பாருங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி அந்த பாறை கல் மாதிரி இருக்குது. அதில் அப்படியே நடுவில் அந்த ஒரு சிவன் கோயில் மாதிரி வச்சுருக்காங்க, வேற மாதிரி இருக்குது. ஸோ போ வந்தீங்கன்னா பாருங்கள். சோம்நாத் முடிச்சுட்டு துவாரகா போகும்போது ஹைவேல லெஃப்ட் சைடில் இருக்கும். இந்த கடல் கடல் கரையெல்லாம் வரும், கடற்கரையெல்லாம் வரும். அப்படி வரும்போது இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி அடிச்சுட்டு போகுன்னு. இதெல்லாம் விழுந்துடாதீங்க, அப்படியே அங்கங்கேயா போக வேண்டியதுதான். இங்கே இந்த ஆற்று தண்ணி வருது. ஆற்று தண்ணி வந்து அப்படியே இங்கே வந்து கடலில் கலக்குது. அப்படியே இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, நந்தி இருக்குது. தண்ணி இங்கே அடைச்சாதான் நம்ம அங்கே போக முடியும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம், வேற மாதிரி இருக்குது. இந்த ஒரு கோயில் பேர் என்னென்னா மதுசாகர் மகாதேவ் டெம்பிள். மேப்பில் போட்டிங்கன்னா வரும். அந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு கோயில் இருக்குது. வந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துட்டு போங்க. இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வருது. இங்கே அப்படியே கடலில் சேருது. அந்த ஒரு இடத்துல அழகாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அப்படியே போயிட்டு இருந்தோம். இந்த ஒரு அண்ணா கடையை பார்த்தோம். இங்கே வந்து பப்பாளி வச்சுருந்தாங்க. பப்பாளி பார்த்தேன், பப்பாளி ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்து அதனால் அதை எடுக்கல. அப்படியே ஒரு அஞ்சு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த ஒரு அண்ணா கடையில் தான் அப்படி ஹைவேல கொஞ்சம் நிழலாகவும் இருந்து போகிற வழி ஃபுல்லாக வெயில் அடிக்கி சாப்பாடாக சாப்பிட்ணுன்னு தோணலை. அதனால் பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு பழம் அஞ்சு பழம் வாங்கி சாப்பிட்டாச்சு. Lunch over. So அப்படி சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், நம்ம துவாரகா தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. வண்டியில் பயங்கரமாக மைலேஜ் ட்ராப் ஆகிட்டு இரநூத்தி முப்பது வரைக்கும் நமக்கு அங்கேருந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாகவே ஹைவேல ஓட்டினானா ரொம்ப ட்ராப் ஆகிட்டு டூ தேர்ட்டி வரைக்கும் கிடச்சிட்டு இருந்துச்சு அஞ்சரை லிட்டருக்கு. இப்போ வந்து ஒன் நைன்டி ஒன் நைன்டி அவ்வளோதான் வருது. ஒரு நாற்பது நாற்பது கிட்ட மைலேஜ், நாற்பது கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் ட்ராப் ஆகிட்டு ஹைவேல போகிறனாலயா என்ன கணக்குன்னு தெரியல, எதனால மைலேஜ் டக்குன்னு ட்ராப் ஆகுன்னு தெரியலை. ஸோ யாருக்கா தெரிஞ்சானா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நூற்றி தொண்ணூறு தான் வந்துச்சு. இனி அடுத்த ஃபுல் டேங்க் போட்டாச்சு. இனி இனிமேல் வந்து பெட்ரோல் கேரி பண்ண வேண்டியதான். ஏன்னா நான் ஒரு கணக்கில் போயிட்டு இருந்தேன், அது ஒரு கணக்கில் நிற்கிது. ஸோ வந்து என்ன பண்ணேன்னு தெரில. ஸோ இனிமேல்லேருந்து பெட்ரோல் வாங்கி வைக்க வேண்டியதான். ஸோ வாங்க அப்படியே துவாரகா தான் போயிட்டுருக்கோம். இங்கே தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
கைஸ், அதே மாதிரி வண்டி பெட்ரோல் இல்லாமல்
நானும் வந்து எக்ஸ்ட்ரா பெட்ரோல் கேரி பண்ணல. ஒரு டூ ஹண்ட்ரட் மேலே மைலேஜ் கிடைக்கும் அந்த ஒரு நம்பிக்கையில் தான் போயிட்டுருந்தேன். வண்டி ஒன் நைன்டிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அண்ணா இங்கேருந்து போயிட்டு இருந்தார். அவர்கிட்ட கூப்பிட்டு ஒரு நூறுரூவாய்க்கு வந்து பெட்ரோல் வாங்கி பாட்டிலில் வாங்கிட்டு வந்து ஊற்றிட்டு மறுபடியும் அப்புறம் ஒரு ஆறு கிலோமீட்டர் இங்கே வந்தோன்னா இங்கே ஒரு பெட்ரோல் பம்ப் இருந்துச்சு. அதில் வாங்கி ஃபுல் டேங்க் ஊற்றி பாட்டிலே வாங்கி வச்சுருக்கேன். மைலேஜ் டக்குன்னு ட்ராப் ஆகிட்டு அப்பா நான் ஒரு கணக்கு பண்ணியிருந்தேன், அது ஒரு கணக்கில் போயிட்டு இன்றைக்கி ஹைவேல போகிறனால எயிட்டி பிடிச்சி போனான்னா வண்டி வந்து மைலேஜ் ட்ராப் ஆகும்னு நினைக்கேன். இவ்வளோ நாள் கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று அப்படி இப்படி போயிட்டு இருந்தேன். இப்போ ஒரே அடியாக அடித்து ஓட்டினானா நாற்பது கிட்ட மைலேஜ் ட்ராப் ஆகிட்டு. ஸோ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு எதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ துவாரகா தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வருது. தொண்ணூறு கிலோமீட்டருக்கு ஒரே ஹைவே தான். நேராக போனால் வந்து துவாரகா தான். ஒன்றரை மணி நேரம் காட்டுது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், ஸ்ட்ரைட்டாக ஒரே ஹைவே தான். இன்னும் நமக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு தான் இருக்கோம். டைம் ஃபைவ் டுவெண்ட்டி கிட்ட ஆகுது. சன் செட் ஆக போகுது, ஆகிட்டே இருக்குது. நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம் வண்டியில் தான். செம்மையாக போயிட்டுருக்கு வண்டி ட்ரிப்பு. ஸோ இனி வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணணும். ஓரளவுக்கு ஃபுல்லாக டஸ்ட் ஆயிருச்சு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு தான் இருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
இதாங்க கைஸ் துவாரகா கோயில். ஃபைனலாக நம்ம வந்துட்டோம். உள்ளே போனீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் மட்டும் இருந்தார். செம்மையாக இருந்துச்சு கோயில். பழைய கோயில், அந்த பண்ணியிருக்கிறதெல்லாம் ஆர்கிடெக்சர்லாம் பயங்கரமாக இருந்து பார்த்துட்டு வந்தேன். ஸோ உள்ள ஃபோன் பேக்லாம் அலோடு கிடையாது. வெளியில் லாக்கர் தான் வச்சுட்டு போகணும். கவர்மெண்ட் லாக்கர் இருக்குது, அதில் வச்சுட்டு அப்படியே போகணும். உள்ளவே அப்படியே சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ வாங்க இனி அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், அப்படியே வெளியில் லஸ்ஸி வச்சுருந்தாங்க, அதான் குடிக்க வந்தோம். ஐம்பது ரூபாயாம் இந்த ஒரு கப்பு. ஸோ பார்க்கவே டெம்ட்டாக இருந்துச்சு, அப்படியே வாங்கிட்டேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அடுத்து ஒரு ரபடி வாங்கினேன். இதோட காஸ்ட் வந்து எழுபது ரூபா. காசியில் தான் நம்ம இதை சாப்பிடுவோம். காசியில் பார்த்தா நான் வெளுத்து வாங்கிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ரசமலாயும் இருக்குது, ரபடியும் இருக்குது, லஸ்ஸியும் இருக்குது. ஸோ இது இப்போ அடுத்து நம்ம வந்து ரபடி தான் வாங்கியிருக்கோம். ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ், இங்கே அந்த ஒரு ஹோட்டலில் தான் இருக்கோம். ஹோட்டலில் வந்தோடனே பாய்ஸ் கூட விளையாண்டுட்டு இருக்கான். அவன் நேபாளு, இவனும் நேபாளு, அவனும் நேபாளு. அவனை ஒரு பாலை வச்சு விளையாண்டுட்டு இருந்தானோ, அவனை ரெண்டு பேரும் தான் விளையாண்டுட்டு இருந்தானோ. பார்த்துட்டு நான் சும்மா தான் வந்தேன், சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் பால் எடுத்து விளையாண்டுட்டு இருக்கோம். ரெண்டு பேர் இருந்தோம், இப்போ பாருங்க எத்தனை பேர் சுற்றி நடக்காங்கன்னு. ஸோ வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ வாங்க அப்படியே பார்க்கலாம். ஐயா அவன் நேபாளில் இருந்து அவனோட அப்படி விளையாண்டுட்டு இருக்கோம். ஸோ வாங்க அப்படி பார்க்கலாம்.
கைஸ், நம்ம அப்படியே துவாரகா போயிட்டு துவாரகாலேருந்து நேராக காலையில் சோம்நாத் போனோம். சோம்நாத் போயிட்டு அப்படியே அங்கேருந்து துவாரகா வந்தோம். அது ஒரு கிருஷ்ணர் கோயில். அப்படியே வந்துட்டு நாகேஸ்வர் ஜோதிலிங்கம், அதுவும் ஒரு ஜோதிலிங்கம் தான். இந்த ட்ரிப்பில் இது அஞ்சாவது ஜோதிலிங்கம். அப்படி கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஒரு ஹோட்டலு. எங்கடா ஸ்டே பண்ணலான்னு வந்தோம். மகி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டுன்னு மகி ஹோட்டல் தலைவன் பேர். ஸ்டே ப எங்கே ஸ்டே பண்ணலான்னு வந்தேன். இங்கே வந்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே வர மாதிரி வந்துட்டு இருந்து பாதை. அப்படியே வந்துட்டு இங்கே ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இருந்துச்சு. அப்படியே இங்கே வந்து கேட்டேன். அப்படியே இந்த ஒரு இடத்துல நம்ம டென்ட்டை போட்டிருக்கோம். அந்த ஒரு சீட்டு மாதிரி இருக்குது, அந்த ஒரு இடத்துல நம்ம டென்ட்டை போட்டிருக்கோம். வேறு மாதிரி போயிட்டுருக்கு கைஸ். ஸோ இந்த ஒரு விழாக இது விழாக இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். அடுத்த ஒரு விழாவில் சந்திக்கலாம். டாடா பாய், சி you. இன்னைக்கு காலைல சோம்நாத் போனோம், அப்படியே துவாரகா போனோம், அப்படி நாகேஸ்வர் ஜோதிலிங்கம். குஜராத்தில் இது ரெண்டாவது ஜோதிலிங்கம் வந்திருக்கோம். இது அஞ்சாவது ஜோதிலிங்கம் நம்ம ட்ரிப்பில். ஸோ அடுத்த ஒரு விழாக சந்திக்கலாம். Bye bye, see you. மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye guys.